இப்போ நம்ம தலனா வியூ பாயிண்ட்டுக்கு போயிட்டுருக்கோமா. பார்க்க ஏதோ ஜ கிட்ட இருக்க மாதிரி தான் தோணுச்சு. ஆனால் வண்டியில் வரும்போது கொஞ்சம் பயமாக தான் இருக்குது பார்க்கவே. ஏன்னா ரொம்ப ஓரத்தில் போகிறதுனால டிரைவர் அண்ணன் தான் நம்மளுக்கு இப்போ கடவுள் மாதிரி இருக்காரு. ஒரே வருத்தம், ஃபால்ஸில் குளிக்க முடியலையே குளிக்க முடியலையே தான். இன்னைக்கு வெயில் அடிக்குது, கண்டிப்பாக குளிச்சாகும். என்ன லட்சு? ம் என்ன சுஜன், இன்னைக்காவது குளிப்பியாடா? குழந்தைங்க வெளில இருக்கிறதுனால குளிக்கல கூட எதுவும் தெரிய மாட்டேங்குது. ஆனால் இன்னைக்கு குளிச்சிட்டாங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்காங்க பாருங்க. வாவ், வேற லெவலில் மொத்த மலையும் இங்கே தான் இருக்குது. மலையோட நிழலும் தெரியுது பாரு, செம்மையாக இருக்குது. இன்னும் மேலே போகலாமா? முக்கியமான பாயிண்ட்னா இதுதான். வால்பாறையே நம்ம கண்ணெதிர இருக்க மாதிரி இங்கே பாருங்க, செம்மையாக இருக்குது. வேற லெவலில் பச்சை கலரில் எங்கேயுமே பச்சை பச்சையை பார்க்க முடியாதுன்ற மாதிரி இருக்குது. இவ்வளோ அழகாக இருக்குது. ஹாய், நம்ம இப்போ வால்பாறையில் இருக்கோமா. வால்பாறையில் நேற்று வந்து டே ஒன் நம்ம வந்து நிறைய இடங்களை சுற்றி பார்த்தோம். நிறைய இடங்களை பார்க்க முடியல. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா இந்த மழை எங்களை விடவே இல்லைங்க. எங்கே போனாலும் நான் வருவேன்ற மாதிரி எங்களை தொடர்ந்துட்டே வந்தது. ஃபஸ்ட்டு வந்து ஒரு நதி பார்த்தோம், அதில் வந்து ரொம்ப அழகாக இருந்தது. அடுத்து வந்து குழாங்கல் நதி பார்த்தோம், அதுவும் பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. என்ன ஒரு சின்ன வருத்தம், எங்களால் குளிக்க தான் முடியல. சரி பரவாயில்ல. அதுக்கு அடுத்து வந்து சோலையார் டேம் போனோம். அங்கே வந்து பனி மூட்டம்னா அங்கே தான் இருக்குன்ற மாதிரி அவ்வளோ பனி இருந்தது. பார்க்க ரொம்ப அழகாக இருந்ததா. அடுத்து வந்து நாங்கள் ஒரு போட் ஹவுஸ் போகலாம் அப்படின்னு போனோம். அங்கே வந்து மூடி இருந்தது, ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, அடுத்த வாட்டி பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நைட்டில் வந்து நாங்கள் வந்து பார்க்குக்கு வேறு போனோம். உண்மையிலே பார்க் இவ்வளோ சூப்பராக இருக்குமான்னு எனக்கு இப்போ தான் தெரிஞ்சுது. அந்த அளவுக்கு செம்மையாக இருந்ததுன்னா பாருங்களேன். நானும் ஒரு குழந்தையாவே மாதிரி அங்கே விளையாட ஆரம்பிச்சிட்டேன். சரி, இப்போ இதெல்லாம் பார்த்தாச்சு. நம்ம வந்து நம்ம ரூமை காட்டவே இல்லையே, நம்ம வந்து எங்கே தங்கணும்னு கூட தெரியல. அது வந்து மழையாக இருந்ததுனால எங்களால் காட்ட முடியல. இன்னைக்கு காட்டிடலாமா? வாங்க. இதுதான் வந்து நாங்கள் எடுத்துக்கிட்ட ரூம். ஓகேவா? ஒன் ஜீரோ ஒன் என்ட்ரன்ஸ் ஆன ஒன்று ரெண்டு பெட் இருக்கும். அதுக்கு மேலே நம்ம சுஜன் இருப்பார். சுஜன் ஹாய் சொல்லுங்கள். ஹாய். ஸ்கூல் பையன் மாதிரி ரெடி ஆகிட்டு நிற்கிறாரு. ஓகேவா? இந்த ரெண்டு பெட்டில் நானும் சுஜனும் லட்சு அவங்க அப்பாவை படுத்துக்கிட்டாங்க. ஓகே, லட்சுமா வந்து டிவிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. லட்சுமா ஹாய் சொல்லுங்கள். ஹாய். ஓகே, இங்கே வந்து நம்ம சாப்பிட போகிறதே இல்லை, இருந்தாலும் டைனிங் டேபிள்லாம் கொடுத்துருந்தாங்க. சூப்பராக இருந்தது. இதில் எனக்கு ரொம்ப பிடிச்சதே இந்த கண்ணாடி தான். அப்படியே ஃபுல்லாக தெரியுது, செம்மையாக இருந்தது. அடுத்து ஒரு முக்கியமான பாயிண்ட்னா இதுதான். வால்பாறையே நம்ம கண்ணெதிர இருக்க மாதிரி இங்கே பாருங்க, செம்மையாக இருக்குது. வேற லெவலில் பச்சை கலரில் எங்கேயுமே பச்சை பச்சையை பார்க்க முடியாதுன்ற மாதிரி இருக்குது. இவ்வளோ அழகாக இருக்குது. இதில் ஒரு முக்கியமானது அங்கே பாருங்க, எவ்வளோ நதியை நாங்கள் சுற்றி சுற்றி பார்த்தோம். பக்கத்தில் இருக்க இந்த குட்டி நதியை நாங்கள் பார்க்கவே முடியல. சின்னதாக இருந்தாலும் சவுண்டு சும்மா சல சல சலன்னு கொலுசு போட்ட மாதிரி ஓடிச்சு. நைட்டில் எங்களால் தூங்கவே முடியல, அந்த அளவுக்கு பயமாக இருந்ததுன்னா பாருங்களேன். இதெல்லாம் பச்சையை பார்த்து பச்சை நிறமே பச்சை நிறமேன்ட்டு பச்சை கலரில் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு ஓகே ஓரளவுக்கு எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துட்டோம். நானும் போய் அந்த தே தேயிலை பறிக்கிறாங்கல்ல அவங்க கூட போய் ரெண்டு நிமிஷம் பறிச்சுட்டு வருவா.
போயிட்டு வா. அது ஒரு அட்டை பூச்சி தூக்கின்னு வந்துரு.
வேணாம், அவங்களே பறிக்கட்டும், நம்மளுக்கு அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. நேற்று ஒரு குட்டியோண்டு ஒரு அட்டைப்பூச்சி கையில் ஏறினதுக்கு நான் கத்தனம் பாருங்க, ஊரே திரண்டு வந்தது. சரி ஓகே, இன்றைக்கி வந்து இன்றைக்கும் வந்து டே டூவா, இன்றைக்கி எங்கெல்லாம் போக போகிறோம், எங்கெல்லாம் இடத்த பார்க்க போகிறோன்னு நம்ம அப்படியே ட்ராவல் பண்ணிக்கிட்டே பார்ப்போம். மிரர் நல்லா இருக்குல்ல, இந்த மாதிரி நம்மளும் வீட்டில் ஒன்று வாங்கி வைக்கிறோம். குழந்தைங்களாம் ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணுறோம். அடுத்தடுத்து என்ன நடக்குதுன்ற நாங்கள் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம். லட்சுமா, இன்றைக்கி எங்கே போகலாம்? அவங்களுக்கு ஒரே வருத்தம், ஃபால்ஸில் குளிக்க முடியலையே குளிக்க முடியலையே தான். இன்னைக்கு வெயில் அடிக்குது, கண்டிப்பாக குளிச்சாகும். என்ன லட்சு? ம் என்ன சுஜன், இன்னைக்காவது குளிப்பியாடா? குழந்தைங்க வெளில இருக்கிறதுனால குளிக்கல கூட எதுவும் தெரிய மாட்டேங்குது. ஆனால் இன்னைக்கு குளிச்சிட்டாங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்காங்க பாருங்க. அவன் சிரிக்கிறான். சரி ஓகே, இதுதான் எங்கள் ரூம். இதுதான் சிம்பிளாக இருந்தாலும் ரொம்ப அழகாக ரெண்டு bed, sofa, dining table, T V, ஃபேனுன்னு. இதில் ஒரு விஷயம் என்னன்னா, ரெண்டு ஃபேன் கொடுத்துருக்காங்க, ஒரு ஃபேன் கூட நாங்கள் போடவே இல்லை. அவ்வளோ குளிரில் சூப்பராக கதை கதைன்னு நாங்கள் நல்லா தூங்கணும். சுஜன் நல்லா தூங்கினே லட்சுமா? நல்லா தூங்கினே சுஜன்? நீ நல்லா தான் தூங்கின, காலைல வரைக்கும் தூங்கியிருந்தாரு. ஓகே, எல்லாத்தையும் பார்த்தாச்சு. அடுத்தடுத்த இடத்துக்கு போய் பார்க்கலாமா? வாங்க போகலாம். நேற்று வந்து வந்து ஞாபகம் வந்துருச்சு, காரக்குழம்பு வச்சாங்க. காரக்குழம்பு நாங்கள் நல்லா சாப்பிட்டோம். இப்போ வந்து பொங்கலும் சாம்பாரும் வச்சுருக்காங்களா. நம்ம ஆளுங்க எங்கே போனாலும் விட மாட்டாங்க, செஞ்சு தள்ளுருவோன்ற மாதிரி செஞ்சுனே இருக்காங்க. நான் தாங்க எந்த வேலையும் செய்யலை, சோம்பேறித்தனமாக சும்மா இருக்கிறது. ஏன்னா நான் செய்ய மாட்டேன், செஞ்சால் நல்லா இருக்காதுன்ட்டு அவங்களே முடிவு பண்ணிட்டாங்க. சரி ஓகே, அவங்க செஞ்சுட்டாங்க. நம்ம போய் ஒரு வெட்டு வெட்டிட்டு, நம்ம வேன் வேறு ரெடியாக அங்கே நிற்கிது. நம்ம போய் அப்புறமா ஏறி போயிட்டு அடுத்து என்னெல்லாம் நடக்குது, இன்னைக்கு ஒரு சின்ன சின்ன கேம்லாம் நிறையவே இருக்குது, அதெல்லாம் பார்க்கலாம், எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குதுன்ட்டு. போகலாமா? பாய் சுஜன், போகலாமா?
ஹாய். இப்போ
இப்போ நம்ம தலநார் வியூ பாயிண்ட்டுக்கு போயிட்டுருக்கோமா. பார்க்க ஏதோ ஜ கிட்ட இருக்க மாதிரி தான் தோணுச்சு. ஆனால் வண்டியில் வரும்போது கொஞ்சம் பயமாக தான் இருக்குது பார்க்கவே. ஏன்னா ரொம்ப ஓரத்தில் போகிறதுனால டிரைவர் அண்ணன் தான் நம்மளுக்கு இப்போ கடவுள் மாதிரி இருக்காரு. லட்சுவும் சுஜனும் அவள் அவள் தான் ஆல்ட் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் எழுந்துக்க மாட்டாங்க. இப்போ நம்ம மட்டும் தான் போய் பார்க்கணும். நிறைய பேர் வந்து இந்த வியூ பாயிண்ட் நல்லாயிருக்கும் நல்லா இருக்கும்னு சொன்னதுனால ரிஸ்க்காக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு வந்துட்டோம். கிட்ட வந்துட்டோம், போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. அழகாக இருக்குது பார்க்க. சேம் பச்சை பச்சையாக இல்லை, நானும் பச்சையாக இருக்கேன். நம்ம ஒரு வழியாக வியூ பாயிண்ட் வந்துருமா? அது மேலே ஏறி பார்த்தா தான் வியூ பாயிண்ட் தெரியுன்றாங்க. நம்ம போய் பார்க்கலாம் வாங்க.
இவனுங்க ஏன் ஓடுறானுங்க? நம்ம பார்க்க வந்தால் அவனுங்க குடுகுடுன்னு ஓடுறானுங்க. பயங்கரமாக புதுசு புதுசாக இருக்குது. இப்போ வந்து நம்ம வியூ பாயிண்ட் மேலே ஏறி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. அந்த முதல் அனுபவம் நம்மளுக்கு நல்லா இருக்கா இல்லை பயமாக இருக்கா த்ரில்லிங்காக இருக்கா எல்லாம் தெரிஞ்சிடும்.
டாப்ல நம்ம ஒரு வீட்டு மேலே.
வீட்டு மேலேயா? டாப்பில் ஏற போகிறோம். எப்படி இருக்குன்னு தெரியலையே. ஐயோ, சைடில் ஏறதுக்கே பயமாக இருக்குது. ஆ அப்பா, ஒட்டுமொத்த வால்பாறை இங்கே தான் இருக்கு போல. வேற லெவலில், வாவ், வேற லெவலில் மொத்த மலையும் இங்கே தான் இருக்குது. மலையோட நிழலும் தெரியுது பாரு, செம்மையாக இருக்குது. இன்னும் மேலே போகலாமா? ஒரு வழியாக வந்து ஃபுல்லாக வந்துட்டோம். இதுதான் வியூ பாயிண்ட். மொத்த மலையும் தெரியுது. எங்கேருந்து பார்த்தா நம்ம எந்த ரோட்டில் வந்தோன்னு கூட தெரியலையே. செம்மையாக இருக்குது. ஒரு மலையை பார்த்தாலே பயங்கரமாக இருக்கும். இங்கே எல்லா மலையும் ஒன்றா இருக்கிறது. அப்படியே ஏறி இறங்கி ஏறி இறங்கி ஏதோ வந்து இந்த நேச்சர் ஃபோட்டோலலாம் பார்ப்போம் தெரியுமா, அந்த மாதிரி இருக்குது. பட் செம்ம செம்மையாக இருக்குது பார்க்க. அங்கங்கே அந்த வழி தெரியுது. லட்சு சூப்பராக இடம்,
அச்சு, உனக்கு எப்படி இருக்கு?
அம்மா, அங்கே அங்கெல்லாம் இதோ இந்த இப்போ ஃபுல்லாகவே செடிங்க, அது நடுவில் வீடு இருக்கு வேற, அது அழகாக இருக்குமா.
அழகாக இருக்கு. கரெக்டாக சொன்ன பார்த்தீங்களா, சுற்றி மலை நடுவில் வீடு தெரியுறது, அழகாக இருக்கான். லட்சு நம்ம கூட பேசாமல் இங்கே வந்து செட்டில் இல்லைம்மா?
ம்
ம், என் மாதிரியே லட்சுவோம். ஒரு மலையோட எப்படி அது நிழல் தெரியுதுன்னே தெரில, அவ்வளோ அழகாக இருக்குது.
அந்த
இந்த கான் படத்தில், காங் படத்தில் அந்த காங் எழுந்து வரும்போது மலை மலையாக காட்டுவாங்களே, அப்படி இருக்குது. வேற லெவலில். ஓகே, வியூ பாயிண்ட் வந்துட்டோம். இதையும் பார்த்தாச்சு, இந்த அழகெல்லாம் ரசிச்சாச்சு. அடுத்து நம்ம போகிற இடத்துல என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே, பாய்.
Water falls.
Water ஃபால்ஸ்லாம் அலோடே கிடையாது, வாட்டர் ஃபால்ஸ். பாய்.